Hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு மீடியம் சைஸ் கேரட், அஞ்சு பீன்ஸ், ரெண்டு முட்டை, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான். இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. இது கூடவே வந்து அரிசி மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு நம்ம எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம். ஸோ நீங்கள் அரிசி மாவு சேர்க்காம பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரப்பர் மாதிரி தான் இருக்கும் போண்டா. ஸோ கண்டிப்பாக நீங்கள் அரிசி மாவு சேர்த்து பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிறிஸ்பினஸ் சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு துருவன கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு துருவி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு அஞ்சு பீன்ஸ் அளவுக்கு நம்ம அரிஞ்சு வச்சுருக்கோம். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் போண்டாக்கு நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் ஆனியன் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் அதிகமாக கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து குழந்தைங்க இருக்காங்க, ஸோ அதனால் நான் ரெண்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நீங்கள் கொத்தமல்லி தழையும் போட்டுக்கலாம், இன்னும் உங்களுக்கு ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி கொத்தமல்லி வீட்டில் இல்லை, ஸோ அதனால் நான் ஆட் பண்ணல. கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டுமே நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா ஃப்ளேவருக்கு சூப்பராக இருக்கும். சின்ன சின்னதாக நறுக்கி போட்டால் சாப்பிடும்போது நம்மளுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ஸோ இது கூடவே நம்ம ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஸோ இது இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா மிக்ஸ்அப் ஆகணும். ஸோ நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ்அப் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இது பாருங்கள், கன்சிஸ்டன்சி இது போல் தான் இருக்கணும். கையில் எடுத்தால் கீழே ரொம்ப ஊற்றக்கூடாது, லைட்டாக இருக்கணும். இப்படி கீழே விட்டோன்னா நம்ம லைட்டாக வர மாதிரி இருக்கணும். உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு வந்து பகோடா மாதிரி ஆகிடும். பதம் இதுதான் பார்த்துக்கோங்க. ஸோ இதில் இருக்க மாதிரியே நீங்கள் கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஆட் பண்ணிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து கன்சிஸ்டன்சி மாறிடும். ஸோ பகோடா போடுற அந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்கள். எண்ணெயில் போட்டால் திரிஞ்சு ஓடக்கூடாது. இது போல் உங்களுக்கு அப்படியே எண்ணெயிலே நிற்கணும். இது போல் இருந்தால் தான் உங்களுக்கு போண்டா சூப்பராக இருக்கும், கிறிஸ்பியாக வரும். இது வந்து நீங்கள் ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக் மேலே நீங்கள் ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது, டீ குடிக்கும் போது ஸ்நாக்ஸாக இதை யூஸ் பண்ணலாம், சூப்பராக இருக்கும்.
இது அப்படியே திருப்பி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போண்டா வந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா கோஸ் போட்டு செய்வாங்க. கோஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் இருந்துச்சுன்னா. ஸோ நான் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் கோஸ் இல்லை, ஸோ அதனால் நான் இந்த வெஜிடபிள்ஸ்லாம் வச்சு நான் பண்ணுறேன். பட் கடைகளில் கார்ன்ஃப்ளவர் மாவு யூஸ் பண்ண மாட்டாங்க, கடலை மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க. அந்த போண்டா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், இந்த போண்டா சாப்பிட்டிங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஸோ கடைகள் வந்து பார்த்திங்கன்னா கடலை மாவு தான் ஆட் பண்ணுவாங்க, கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ண மாட்டாங்க. ப்ளஸ் வந்து முட்டை ஆட் பண்ண மாட்டாங்க. நம்ம வந்து முட்டை ஆட் பண்ணியிருக்கோம், ப்ளஸ் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து எதை அவாய்ட் பண்ணிருக்கோம்னா கடலை மாவை அவாய்ட் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் போட்டிருக்கோம் இதில். ஸோ இந்த டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாகவே சொல்கிறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் ஒரு முறை அதை சாப்பிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிட முடியும் வீட்லேயே நம்மளால். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த போண்டா. நல்லா சவுந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிடாதீங்க. உங்களுக்கு வந்து மேலே மட்டும் வெந்துடும், உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும். ஸோ ஒன்று மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அழகாக செவந்து வந்துடும். நீங்கள் ஹை ஃப்ளேம் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேலே மட்டும் தான் வெந்திருக்கும், உள்ளே வேகாது. ஸோ அதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். பட் அரிசி மாவு கண்டிப்பாக ஆட் பண்ணணும். அரிசி மாவு இல்லைன்னா ரப்பர் மாதிரி வந்துடும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் அரிசி மாவு ஸ்கிப் பண்ணாதீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. டீ டைமுக்கு நம்மளுக்கு ஏற்ற ஸ்நாக்ஸ் இது, சூப்பராக இருக்கும். இது போல் எண்ணெய் வடிகிற போல் சைடில் வச்சுக்கோங்க. மீதம் இருக்க மாவும் நம்ம போட்டுடலாம். நம்ம வீட்டில் இருக்க காய்கறி வச்சு ஹெல்த்தியாக ஒரு போண்டா செஞ்சாச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், இது ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம எடுத்துக்கலாம். இந்த போண்டாவாக நீங்கள் கண்டிப்பாக ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிட முடியும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும் போது இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் கொஞ்சம் கட் பண்ணி வைங்க. இதெல்லாம் நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஈவினிங் டைமில் இதை ஸ்நாக்ஸாக செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு.
எனக்கு ரொம்ப பிடிச்ச போண்டா இது. உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இது பிரித்தா எப்படி பஞ்சு போல் அவ்வளோ அழகாக வருது பாருங்கள். ஆனால் கிறிஸ்பியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி இருக்குது. நம்மளுக்கு வெளி சைடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு இது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இன்னொரு முறை செய்வீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.